இன்று நம்ம பார்க்கலாங்க, தாவா காலத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் பார்க்கலாம், தாவா செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. ஆனால் பலருக்கும் வந்து தாவாவுடைய எத்திக்ஸ் தெரிவதில்லை, தாவாவுடைய நெறிமுறைகள் தெரிவதில்லை தாவா செய்யும்போது. ஸோ அந்த நெறிமுறைகளோடு நம்ம செய்யும்போது அந்த தாவா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், நிறைய நன்மைகளை பெற்றுத்தர்றதா இருக்கும். ஸோ இஸ்லாத்தின்பால் ஒருத்தவங்களை அழைக்கும் போது பின்பற்ற வேண்டிய ஒழுங்கு முறைகள் இதுதான் தாவாவுடைய எத்திக்ஸ். அது நல்லொழுக்கமாகட்டும், ஒரு நல்ல ஞானம், விஸ்டம், ஹிக்மத் ஆகட்டும், பொறுமையாகட்டும், அன்போடு ஒருத்தவங்களை அணுகிறதாகட்டும், ஸோ உண்மையை பேசுறதாகட்டும், மற்றவங்களுடைய உணர்வுக்கு மதிப்பளிக்கிறதாகட்டும், மற்றும் இஸ்லாத்துடைய செய்தியை நேர்மையாகவும் அழகாகவும் எடுத்துரைக்கிறதாகட்டும், இது எல்லாத்தையும் உள்ளடக்கியது தான் இந்த தாவாவுடைய எத்திக்ஸ் என்று நம்ம சொல்கிறோம். இதற்கு வந்து நிறைய அடிப்படைகள் வந்து சூரத்துல் அன்கபூத்தில் நம்ம பார்க்கலாம். சூரத்துல் அன்கபூத்தை யார் சரியாக படித்து வராங்களோ அவங்களுக்கு தாவாவுடைய எத்திக்ஸை தெரிந்தவராக சிறந்த முறையில் தாவா செய்யக்கூடியவங்களாக அவங்க ஆவாங்க. அது எப்படி என்பதை நம்ம பார்க்கலாம். அதனுடைய முதல் 3 ஆயத்துகளை பார்க்கலாம். நீங்கள் ஹசிபன்னா சு ஐ உத்ரகு ஐ யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன் அல்லாஹ் சொல்கிறான். அதாவது நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம் என்று சொல்லிட்டாலே சோதிக்கப்படாமல் விடப்படுவோம் என்று அவங்க நினைக்கிறாங்களா என்று அல்லாஹ் கேட்குறான். அவர்களை முன் இருந்தவங்களே நம்ம சோதித்தோம், உண்மையாளர்கள் யார் பொய்யாளர்கள் யார் என்பதை அல்லாஹ் வெளிப்படுத்துவான் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஸோ இது நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தாவா காலத்தில் ட்ரோலிங் செய்யறது, இகழுறது, கல்லூரியில் ஆஃபீஸில் அழுத்தங்கள், மேலும் சமூக ஊடக தாக்குதல், இது எல்லாமே தாவாவுக்கு வரக்கூடிய சோதனைகளுங்க. இது எல்லாத்தையும் நம்ம பொறுமையாக சகித்து கொள்ள வேண்டும். அடுத்து குடும்ப ப்ரெஷர் தாவா செய்யும்போது வசைனல் இன்சான பி வாலிதைக ஹுஸ்னா என்று அல்லாஹ் சொல்கிறான். பெற்றோருக்கு வந்து என்ன, மனிதனுக்கு வந்து பெற்றோருடன் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்க நம்ம கட்டளையிட்டோம். ஆனால் அவங்க வந்து ஷிர்கு செய்ய சொன்னால் அதற்கு நீங்கள் பணியாதீங்க அல்லாஹ் சொல்கிறான். ஸோ நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்ன பார்த்தீங்கன்னா, தாவாவுடைய எத்திக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அன்பு மரியாதை நிச்சயமாக நம்ம பெற்றோருக்கு நாம் செலுத்த வேண்டும். ஆனால் தௌஹீதை விட்டு விட்டுட்டு இதை செய்யணுமானா ஒருபோதும் கிடையாதுங்க. இன்றைக்கி சில பேரண்ட்ஸ் வந்து ஹிஜாப் போடுறதை தடுக்கக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறாங்க, தாடி வைக்கக்கூடிய தடுக்கக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறாங்க, கணுக்காலு கீழே ஆடை அணிவதை தடுக்கக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறாங்க, வட்டியின் பக்கம் தள்ளக்கூடிய குடும்பங்கள் இருக்குது. இது எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு குடும்ப ப்ரெஷர்னால வரக்கூடிய விஷயங்கள். ஆனால் எந்த இடத்துல பெற்றோருக்கு கீழ்ப்படியணும், எந்த இடத்துல அந்த இடத்துல நாம் அல்லாஹ்வை முற்படுத்தணும் என்ற விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மார்க்கத்துக்கு முரணான ஒரு விஷயத்தை பெற்றோர்கள் ஏவும் போது அந்த இடத்துல அழகான முறையில் என்ன செய்யணும், அவங்களுக்கு அந்த விஷயத்தை எத்தி வைக்கணும். அதை நாம் பின்பற்றக்கூடாது பெற்றோருடைய விஷயத்துல. மற்றபடி அவங்களுக்கு நலவு செய்வதில் உச்சத்தை நாம் தொட வேண்டும். அடுத்து மூன்றாவது அந்த ஆயத்து 41வது ஆயத்து பாருங்க. மசலுல் லதீன இத்தஹது மின் தூனில்லாஹி அவுலியா என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வை தவிர வேறு பாதுகாவலர்களை யார் எடுத்துக்கொள்றாங்களோ அது வந்து எப்படிப்பட்டதுன்னா சிலந்தியோடைய வீடுக்கு ஒப்பானது என்று அல்லாஹ் சொல்கிறான். மிக மிக பலவீனமான வீடு சிலந்தியின் வீடு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இன்றைக்கு நம்ம பார்க்கலாம் இல்லைங்களா, நவீன சிந்தனைகளுடைய பலவீனத்தை நம்ம பார்க்கலாம். நாத்திகமாகட்டும், ஃபெமினிசம், பெண்ணியம் ஆகட்டும், லிபரலிசம் ஆகட்டும், எல்ஜிபிடிக்கு கொள்கை ஆகட்டும், வெளிப்படையிலே வலிமை போன்று தெரியும். ஆனால் உண்மையில் அதை பார்த்தீங்கன்னா ஒரு பலவீனமான ஒரு ஐடியாலஜி தான், நவீன சித்தாந்தங்கள் தான் அது. சிலந்தி வலையை போல தான் அது. இன்றைய தாவா காலத்தில் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல இதுவும் ஒன்று. அடுத்து நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். 14லேருந்து 15வது ஆயத் படித்து பாருங்க. ஃபலபிஸ ஃபீஹிம் அல்ஃப சனத்தின் இல்லா ஹம்சீன என்று அல்லாஹ் சொல்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் 950 வருஷம் தாவா செஞ்சாங்களாம். பாருங்க, நம்மளுக்கு ஒரு 10 வருஷம் செய்யறதுக்குள்ளே என்ன ஆகுது, பல பேருக்கு நாக்கு தள்ளி போயிடுது, அவங்க எந்தூசியாசம் இழந்துடுறாங்க. பின்னர் அல்லாஹ் வந்து அவரை காப்பாற்றினோம் என்று சொல்லலாம், அவரையும் கப்பலில் இருந்தவர்களையும். ஸோ இதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, தாவா செய்கிறோன்னா உடனடியாக பலனை நாம் எதிர்பார்க்கக்கூடாது. நீண்ட கால தாவா இருக்கணும், ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கணும். இன்று பார்க்கலாம் இல்லைங்களா, சமூக மாற்றம் மெதுவாகத்தான் நடக்கும், ஆனால் நிலையானதாக இருக்கும். சிலர் என்ன செய்கிறாங்க, நான் தாவா செஞ்ச யாரும் ஏற்றுக்கிற மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு அந்த தாவா பணியை விட்டு விட்டு மற்ற வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிடும். இது மிகப்பெரிய ஒரு தவறு. இதெல்லாம் வந்து பொறுமை இல்லாததுடைய, நபிமார்களுடைய வழியை பின்பற்றாதவர்களுடைய பேச்சு. அடுத்து ஐந்தாவது முக்கியமான விஷயம், தர்க்கத்தோடு தாவா செய்வது. அதாவது 16லேருந்து 17வது ஆயத்து படிச்சு பாருங்க. வஅபுதுல்லாஹ வத்தகூஹு இன்னமா தஅபுதூன மின் தூனில்லாஹி அவ்சானன் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வை வணங்க, அவனுக்கு பயப்படுங்க, நீங்கள் வணங்குவது ஒன்றுத்துக்கும் உதவாத விஷயம், சிலைகளை தான் நீங்கள் வணங்குறீங்க, அது எந்த பலனும் அளிக்காது என்பது போல அல்லாஹ் சொல்றான். ஸோ வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தர்க்கமாகட்டும், காரணமாகட்டும், கேள்வி கேட்பதாகட்டும். இன்றைய நவீன காலத்தில் பரிணாம கொள்கை இருக்கிறது, பொருளாதாரத்தை வந்து ஒரு தெய்வீகமாக பார்க்கக்கூடிய விஷயம் இருக்குது, மனிதனுடைய உடல் அடையாளம், இது போன்ற விஷயங்களை குழப்பம் ஏற்படுது. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம தாவா செய்யும்போது சில நேரங்களில் தர்க்கத்தை உபயோகப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதற்கு நாம் ப்ரிப்பேராக இருக்கணும். அடுத்து லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை வரலாறு படித்து பாருங்க. 28லேருந்து 30வது ஆயத்தில் இன்னக்கும் லதாத்தூனல் ஃபாஹிஷத என்று அல்லாஹ் சொல்கிறான். இது வரைக்கும் உலகத்தில் யாரும் செய்யாத மோசமான ஒரு பாவத்தை நீங்கள் செய்கிறீங்களா, பெண்களை விட்டு விட்டு ஆண்களிடம் ஆசை கொள்கிறீர்களா என்று அவர் கேட்கிறார். இன்றைய நவீன காலத்தில் பார்க்கலாம், எல்ஜிபிடிக்கு ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. கார்ட்டூன்ஸில் கூட அதை ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சீரியல்ஸில் ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அதை பெருமைப்படுத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதை யார் யாரெல்லாம் எதுக்குறாங்களோ அவங்க எல்லாரையும் கேன்சல் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. ஒரு கேன்சல் கல்ச்சர் உருவாயிடுச்சு. ஸோ மக்களுக்கு அழகாக இதனுடைய பாரதூரங்களை நாம் புரிய வைக்க வேண்டும். அடுத்து ஷுவைப் அலைஹிஸ்ஸலாமுடைய பொருளாதார நேர்மையை பாருங்க. யா கௌமி அபதுல்லாஹ் என்று சொல்றார். என்னுடைய சமூகமே அல்லாஹ்வை வணங்குங்கள் என்று சொல்றார். நமக்கு கிடைக்கக்கூடிய பாடங்கள் என்ன? வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய மோசடிகள், தவறுகள், ஏமாற்றம், வட்டி முறை, வாடிக்கையாளரை ஏமாற்றுறது, இதுக்கு எதிர்த்து என்ன செஞ்சாங்க? ஷுவைப் அலைஹிஸ்ஸலாம் தாவா செய்தாங்க, பொறுமையாக தாவா செய்தாங்க. ஸோ இந்த விஷயங்களை நம்ம என்ன செய்யணும்? அழகாக எடுத்துக்கொள்ளணும். அடுத்து தேவையான போது ஈமானை மறைப்பது. குல் கஃபா பில்லாஹி, சொல்லுங்க அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் சாட்சியாக இருக்க போதுமானவன் என்று. ஸோ ஒரு மோசமான சூழல் இருக்கும்போது தீமை நிகழும் என்னும்போது நம்ம என்ன செய்யணும்? தீவிர எதிர்ப்பு உள்ள கல்லூரிகளாக இருக்கும், நாடுகளாகட்டும், பணியிடமாகட்டும், எல்லா இடத்துலையும் நம்ம என்ன செய்யணும்? நம்மளுடைய ஈமானை மறைப்பது தவறு அல்ல. நபிகளார் கூட என்ன செஞ்சாங்க? ரகசிய அழைப்பு பணிகள் செய்தார்கள். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், அகங்காரம் தாவாவை அழிக்கக்கூடியது. பல்ஹுவ ஆயாத்துன் பையினாத் என்று அல்லாஹ் சொல்றான். இந்த குர்ஆன் வந்து அறிவு உள்ளவர்களுடைய இதயங்களில் தெளிவான ஆயத்துகளாக உள்ளது என்று சொல்றான். ஸோ ஃபாலோவர்ஸை தேடக்கூடிய தாவா, புகழுக்காக செய்யப்படக்கூடிய தாவா, பணத்துக்காக பதவிக்காக செய்யக்கூடிய தாவா, அது நாசத்தில் தான் போய் முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லது நல்ல நடத்தை ரொம்ப முக்கியம் தாவாவுடைய விஷயத்தில். வல்லதின ஜாஹது ஃபீனா என்று அல்லாஹ் சொல்றான் 69வது ஆயத்தில். யார் எங்களுடைய வழியில பாடுபடுறாங்களோ நாங்கள் நிச்சயமாக என்ன செய்வோம், அவருக்கு பல பாதைகளை திறந்து வைப்போம் என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் வந்து என்ன செய்யறான்? நன்னடத்தையுடையவரோடு இருக்கிறான் என்று சொல்கிறான். ஸோ நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்னென்னா, உண்மையான தாவா என்பது அன்பு, நேர்மை, சீரான ஒரு வாழ்க்கை, இது எல்லாம் கொண்டது தான் உண்மையான தாவா. வெறும் பேச்சு மட்டும் அல்ல தாவா என்பது. நல்ல நடத்தை முக்கியம் தாயிக்கு. அடுத்து படிப்படியாக தாவா செய்வது, அதர்ருஜ் என்று சொல்லுவாங்க. உத்லுமா ஊஹே இலை இன்ன சொலாத்த தன்ஹா என்ற அந்த 45வது ஆயத்தை படித்து பாருங்க. உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டதை நீங்கள் ஓதுங்க, தொழுகையை நிலைநிறுத்துங்க. தொழுகை என்ன செய்ய? நிச்சயமா ஒழுக்கக்கேடான விஷயங்களை விட்டும் மற்ற விஷயங்களை, தவறான விஷயம், முன்கரான விஷயங்களை விட்டும் என்ன செய்யும்? உங்களை தடுக்கும், பாதுகாக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஸோ இஸ்லாமிய சீர்திருத்தத்துடைய அந்த ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா, தௌஹீத், தொழுகை, நற்பண்பு, சமூகத்துக்கு எத்தி வைத்தல். சரிங்களா? ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே ததர்ருஜ், பொறுமையாக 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 தான் நடக்கும். தாவால உடனடியாக நடக்கும் என்று இருந்தால் அவங்க சரியான தாவாவை பற்றி தெரியல என்று அர்த்தம் அவங்களுக்கு. அடுத்து தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கணும். இது முக்கியமான 12வது விஷயம். 46வது ஆயத்தை படிச்சு பாருங்க. வலா துஜாதிலூன அஹ்லல் கிதாப் இல்லா பில்லதி ஹக்சன். அதாவது யூத கிறிஸ்தவர்களிடம் நீங்கள் தாவா செய்யும்போது என்ன செய்யணும்? வாதிடாதீங்க, மாறாக அழகான முறையில் என்ன செய்யுங்க, அழகான முறையில் நீங்கள் வாதிடுங்கன்னு அல்லாஹ் சொல்கிறான். மோசமான முறையில் அவங்கக்கிட்ட டிபேட் செய்யக்கூடாது. ட்விட்டர் பக்கத்தில், எக்ஸ் பக்கத்தில், யூடியூப் கமெண்ட்டில் போய் சண்டை போடுறது, ஃபைட் பண்ணுறது, மீம்ஸ் போட்டுறது, மார்க்கிங் பண்ணுறது, இது எதுவுமே தாவா கிடையாதுங்க. அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அழகிய முறையில் என்ன செய்யணும்? ஜிதால் செய்ய வேண்டும். அழகிய முறையில் நம்ம வந்து டிபேட் செய்ய வேண்டும், விவாதம் செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அடுத்து 60வது ஆயத்து பாருங்க. அல்லாஹு யர்சுக்குஹா வ ஐயாக்கும். தாவா செய்பவர்களே அல்லாஹ் என்ன செய்கிறான்? அவர்களுக்கு ரிஸ்க்கு வணக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஸோ தங்களை எத்தனையோ உயிரினங்கள் தன்னுடைய உணவை சுமந்து செல்வதில்லை, அல்லாஹ் தான் அவற்றையும் என்ன செய்கிறான்? அவர்களுக்கு ரிஸ்க் அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஒரு தாய்க்கு வந்து ரிஸ்க் அளிப்பது அல்லாஹ் தான், மக்கள் அல்ல. ஸோ மக்களிடம் எதிர்பாராத ஒரு தாயாக அவர் என்ன செய்யணும்? இருக்கக்கூடியவராக அவர் இருக்கணும். இது மிக சிறந்த ஒரு பண்பாக இருக்கணும். ஸோ இந்த சூரத்துல் அன்கபூத் என்பது வந்து தாவாவுக்கான ஒரு கம்ப்ளீட் ப்ளூ பிரிண்ட் என்று சொல்லலாங்க. தாவானா சோதனை வரும். முதல் 3 ஆயத்தில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ மற்ற விஷயங்கள் வந்து நபிகளாருடைய வரலாறு, தாவாவுடைய முறை, தர்க்கம் எப்படி செய்ய வேண்டும், எப்படி ஒழுக்க சீர்கேட்டுக்கு எதிராக நிலைத்து நிற்க வேண்டும், பொருளாதார ஒழுக்கம் எப்படி பேண வேண்டும், சூழலை அறிந்து எப்படி மௌனமாக இருக்கணும், ரகசிய அழைப்பு பணி செய்யணும், அகங்காரம் இல்லாமல் நற்பண்புகளோடு தாவாவை எடுத்துட்டு போகணும், படிப்படியாக எப்படி உபதேசம் செய்யணும், விவாதத்துக்கு எப்படி அழகான முறையில் பேசணுங்கிறது எல்லாத்துக்கான கம்ப்ளீட் தாவாவுடைய ப்ளூ பிரிண்டாக இந்த சூரத்தில் அன்கபூத் இருப்பதை நாம் பார்க்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை வந்து சிறந்த முறையில் தாயிக்களாக ஆக்கி அருள் புரிவானாக.